உங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இப்போ எப்படி போயிட்டுருக்கு, இப்போ எப்படி போயிட்டு இருந்தாலும் அதில் என்ன முடிவுகள் நடக்கும், என்ன கன்க்ளூஷன்ஸ் வரும், அது நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்ற நிறைய குழப்பம் இருக்கும். உங்க மனசுல ஒரு பெரிய கேள்வி இருக்கும். அது நீங்க கூட இருந்தாலும் சரி, கூட இல்லைனாலும் சரி, அவங்களோட கண்டிப்பா இந்த கேள்விகள் ஆனா இது ரேண்டமா உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஏன்னா அப்படியான விஷயங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல நீங்க கோ த்ரூ பண்ணிக்கிட்டே இருக்கிறதால இந்த கேள்விக்கு ஒரு பதில் கிளாரிட்டியே கிடைக்காம இருக்கும் இல்லையா? அப்போ அந்த கேள்விக்கான ஒரு பதில தான் நம்ம இங்க வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த டாரோ கார்டு ரீடிங் மூலயமா. பிஃபோர் that, நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நாம் உங்கள் ராசிக்கான உங்களுடைய உறவு நிலை நீடிக்குமா நீடிக்காதா அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஜென்ரலான ரீடிங், சரிங்களா? ஸோ ரெசனேட் ஆகிற வரைக்கும் எடுத்துக்கோங்க. அப்படி ரெசனேட் ஆகலைன்னா நீங்கள் தாராளமாக ப்ரைவேட் ரீடிங் எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சொல்யூஷன்ஸும் வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ப்ரைவேட் ரீடிங் வேணும்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரியான ப்ரெடிக்ஷன்ஸ் அண்ட் நிறைய விதமான ஷார்ட்ஸ் வீடியோஸ் இதெல்லாம் உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதை உடனே உங்களால் பார்க்க முடியும். நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரியான ஆகாஷி கைடன்ஸும் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அண்ட் அதில் நிறைய விதமான மேனிஃபெஸ்டேஷன் ஷார்ட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து அதுலேயும் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் என்னுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நான் வேறு சேனல்ஸில் கொடுக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸ், இன்டர்வியூஸ் எல்லாமே அதுலேயும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓகே, இப்போ நம்ம உங்களோட ரீடிங்குள்ளே போயிடலாம்.
ஸோ கும்பராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்கள் பர்சனோட ரிலேஷன்ஷிப் நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா, இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கும்பராசி அண்ட் இது ஒரு general reading, take it resonate. If you want get personalised reading, பர்சனலாக ரீடிங் பார்க்கணும், சொல்யூஷன்ஸ் வேணும்னா ரிலேஷன்ஷிப் சார்ந்து டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, உங்கள் பர்சனை இப்போ மனசில் நினச்சிக்கோங்க. ஸோ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்றத பார்க்கலாம். கும்பராசி களைச்சு போயிருக்கீங்க, போராட்டமாக இருக்கு ரிலேஷன்ஷிப்பில். ஓகே, ஒரு கட்டத்தில் மூவ் ஆன் பண்ணலான்னு முடிவு எடுத்திருக்கீங்க. ஹூஸ் that? யார் இது? ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மேலா ஃபீமேலான்றது தெரியல, பார்க்கலாம். புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று கிளம்பிக்கிட்டே இருக்கும் போல உங்கள் ரிலேஷன்ஷிப்பில். பிரச்சனைனா அதுவும் ரொம்ப நெகட்டிவான பிரச்சனைகள், தப்பு தப்பாக யோசிக்கிறது, தப்பு தப்பாக நினைக்கிறது, ஒருத்தவங்களோட ஃபேம் உடைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்கள் பார்ட்னரை பற்றின இமேஜ் உங்கள் மனசில் உடையிறது, இல்லை உங்களை பற்றின இமேஜ் உங்கள் பார்ட்னரோட மனசில் உடையிறது. ஸோ இந்த மாதிரி ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று வந்து உங்களை பாடா படுத்தி எடுத்துகிட்டு இருக்கு. ஸோ ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நல்ல நிம்மதியான ஒரு லைஃப் இல்லைன்னா, நிம்மதியான ரிலேஷன்ஷிப்பாக இங்கே எனக்கு தெரியல, பிரச்சனையாக தான் இருக்குது. ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் வந்து க்ரியேட் ஆகிட்டே இருக்கு. இதுக்கு யார் காரணம்? தேர்ட் பார்ட்டியா இல்லை நீங்களே வா? இது let's check it out. கும்பராசி தூரமா இருக்கிறீங்க, ரொம்ப ரெண்டு பேரும் வந்து தூர தூரமா இருக்கிறீங்க. ஈவன் நீங்க ஒரே வீட்டில் இருந்தாலுமே ரொம்ப பேசிக்கிறது இல்லை, ரொம்ப பழகிறது இல்லை, ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்றது இல்லை, மனதால தூரமா இருப்பீங்க. ஆர் வந்து பிசிக்கலி தூரமா இருக்கிறீங்க, வேற வேற லொக்கேஷன்ஸ், ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ், தூர தூரமா இருக்கிறீங்க. அதுதான் இங்க ஒரு பெரிய பிரச்சனையே. உங்களுக்குள்ள வந்து என்ன பேசி புரிஞ்சிக்க முடியல, பேசி ஒரு முடிவெடுக்க முடியல. டைம் வந்து கண்டிப்பா டைம் மிஸ்மேட்ச் இருக்கு. Let's see.
உங்கள் பர்சனோட வாழ்க்கையிலையோ இல்லை உங்களுடைய வாழ்க்கையிலையோ யாரோ புதுசாக ஒரு பர்சன் வந்திருப்பாங்க. மேபி அது நிறைய பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் அந்த பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ஒரு டவுட் இருக்கும், டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ டவுட்ஸ் இருக்குது உங்களுக்கு, யாராவது வந்து நம்ம பர்சன் வாழ்க்கையில் வந்திருக்காங்களா அப்படின்னு டவுட்ஸ் இருக்குது. ஆனால் அது லைக் அது ஒரு இனிஷியேட்டிவ் லெவலில் தான் இருக்குது. ஓகே, ஜஸ்ட் ஒரு ஹாய் பாய் இல்லை வந்து இப்போ தான் ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசக்கூடிய விதத்தில் இருக்குது. ஒரு ரெண்டு பேருக்குள்ள மன ஒற்றுமை இல்லை, டவுட்ஸ் நிறைய இருக்குது ரெண்டு பேரும். கண்டிப்பாக இந்த ஓகே இப்போ கண்டுபிடிச்சேன், இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய மேல் எனர்ஜி ரொம்ப டவுட்ஃபுல்லாக இருக்கிறாங்க. மேலுக்கு வந்து ஃபீமேல் மேலே நம்பிக்கை இல்லை, டவுட்ஸ் அதிகமாக இருக்குது. உங்கள் லைஃப்பில் வேறு யாராவது இருக்காங்களா, இவங்க சொல்கிறத எப்படி நம்ம நம்புறது, ஆர் வேறு யாராவது அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அந்த மேலுக்கு. இவங்க சரியில்லை, இவங்ககிட்ட ஏதோ சம்திங் ஃபிஷியாக இருக்குது, ஏதோ ஒன்று இவங்க சொல்கிறதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை, லைக் அந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ ஃபீமேல் எனர்ஜி எப்படி இருக்குன்னா, அட போப்பா, எவ்வளோதான் நான் வந்து என்னை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறது, எவ்வளோதான் நான் வந்து இதை சார்ட் அவுட் பண்ண பார்க்குறது, என்னை பற்றி கிளாரிஃபை பண்ணுறது, பண்ணி பண்ணி எனக்கு போர் அடிச்சிருச்சு. அண்ட் வந்து எனக்கு அந்த தெம்பும் இல்லை. ஸோ நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமையில இப்போ ஃபீமேல் இருக்கிறீங்க. என்ன சொன்னாலும் புரிய போகிறதில்ல அப்படின்ற மாதிரி. பட் மேல் எனர்ஜி வந்து ரொம்ப டாமினண்ட்டாக போயிட்டு இருக்காங்க, மாறிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அப்படி இருந்திருக்க மாட்டாங்க. இப்போது வந்து நிறைய அந்த செல்ஃப் டவுட் இருக்குது. ஸோ உங்கள் மேலே டவுட் இருக்கும், லைக் அந்த ஃபீமேல் மேலே டவுட் இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. நிறைய மேல் பர்சன் வந்து நீங்கள் பார்க்கக்கூடியவங்க, நீங்கள் வந்து உங்களுடைய உண்மையான அன்பை வெளிப்படுத்தாதது காரணம் தான் இப்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு காரணம், இந்த மாதிரி ஒரு மன வேற்றுமைக்கு காரணமாக இருக்குது. நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்தே அவங்க கிட்ட நல்ல ஒரு இணக்கத்தோடு இருந்திருந்தீங்கன்னா, அந்த அன்பை வந்து கரெக்டாக எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இவ்வளோ தூரம் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால கூட மேபி உங்கள் பர்சன் வேறு யாருக்கிட்டையா பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. நான் சொல்கிறது வந்து மேல் பர்சனுக்கு, ஓகே, பார்த்துட்டு இருக்க மேலுக்கு. ஸோ ஃபீமேல் பர்சனுக்கு கண்டிப்பாக உங்கள் மேலே ஒரு டவுட் அவங்களுக்கு இருக்கும். அவங்க யார்கிட்ட என்ன பேசினாலும் பரவாயில்ல, பட் நீங்கள் அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது. ஸோ உங்கள் மேலே அந்த டவுட்ஸ் வந்து இருக்கும். கைண்ட் ஆஃப் ரெண்டு பேருக்குமே ஒரு வேற்றுமை இருக்குது, மன வேற்றுமை இருக்குது, கான்ஃப்ளிக்ட் நிறைய இருக்குது, ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கீங்க இந்த ரிலேஷன்ஷிப்னால. இப்போ ஒரு நிம்மதி இல்லை ரெண்டு பேருக்குமே, பிரச்சனையாக தான் இருக்குது, பிரச்சனையாக தான் பார்க்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு இதுலேருந்து மூவ் ஆன் ஆகணும், இந்த சுச்சுவேஷன்லேருந்து மூவ் ஆன் ஆகணும் அப்படின்றத தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, அதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணம் தூரம், டிஸ்டன்ஸ். ஸோ கும்பராசி, இந்த ரிலேஷன்ஷிப் நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். கும்பராசி, We have the Hermit. ஒருத்தருக்கு இதுல விருப்பம் இல்லைன்ற மாதிரி தான் தெரியுது. தனியா இருந்தாலே ஒண்ணு இருந்தா சந்தோஷமா இருக்கலாம், இல்லைன்னா தனியாவே போயிடலாம், பிரிஞ்சே போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அது நீங்க மேரேஜ் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலுமே கூட அப்படிதான் உங்களுடைய எண்ணங்கள் இருக்கும். நல்லா இருக்கிறதா இருந்தா இருக்கலாம், இல்லை தனியா போயிடலாம், இல்லை என்னோட மனசுக்கு எங்க பிடிச்சிருக்கோ அங்க போய்க்கிறேன், இப்படிதான் இருக்கு. சி அகைன் நீங்க இப்படி சேரணும்னு நினைச்சாலும் மத்தவங்க விட மாட்டாங்க போல, அந்த மாதிரிதான் இருக்கு. மன வருத்தங்கள், மற்றவங்க உங்க மனசுக்கு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்குள்ள பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். மற்றவங்க அந்த மாதிரி பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. யாருமே வேண்டாம், எதை பத்தி எனக்கு கவலை இல்லை, யார் பேசுறத பத்தி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணா மட்டும்தான் இது நிலைக்கும். இல்லை வேற ஒரு ரூட் எடுக்கணும். இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய நபர்கள் கிட்ட இதெல்லாம் தள்ளி இருக்கணும் நீங்க ரெண்டு பேரும். இப்படி இருந்தா மட்டும்தான் இது வந்து நிலைக்கும். இல்லை உங்களுக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இதுல இருந்து போனா சரி, இந்த ரிலேஷன் ரொம்ப ரொம்ப பாடாப்படுத்துது, இதுல இருந்து நம்ம வெளியே போனா சரி, எனக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டா சரி, எனக்கு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல வந்துட்டீங்கன்னா ஸோ இது நிலைக்கிறது கஷ்டம்தான். ப்ராக்டிக்கலாக அது நிலைக்காது. ஸோ நீங்களும் அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடுறீங்க. ஏன்னா there is no chances again ஓட்ட வைக்கிறதுக்கு. ஏன்னா உங்க ரெண்டு பேருக்குமே அந்த மைண்ட் செட் இல்லை இல்லையா? ஸோ ஒருத்தருக்கும் ஒரு இந்த மைண்ட் செட் இருந்தால் கூட அது வந்து பேட்சப் ஆக முடியும். பட் இங்கே வந்து நிறையா பேர் வந்து அதை கெடுக்கிறதுக்குன்னே இருப்பாங்க. ஒன்று நீங்கள் அந்த சர்க்கிள்லேருந்து வெளியே வரணும் ரெண்டு பேரும், இல்லைன்னா நீங்கள் ரெண்டு பேர் தான் தனித்தனியாக உங்கள் லைஃப்பை அமைச்சிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இது நிலைக்கிறதும் நிலைக்காததும் உங்கள் ரெண்டு பேர் கையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்னதான் அன்பு புரிதல் இருந்தாலும் பட் சுற்றி இருக்கிற சூழல் சரியில்லைனாலும் இது வந்து நிலைக்காமல் போயிடும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல தான் இருக்குது. ஸோ கும்பராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்ப்போம். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். உங்களுக்கு பர்சனலாக ரீடிங் வேணும், சொல்யூஷன்ஸ் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அண்ட் இந்த ரீடிங்காக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe, I love my partner அப்படி டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.